Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸை lining blouse with Poonam saree blouse. ஏன் அப்படின்னா பூனம் கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து எல்லா ஓரங்களையும் அடித்து நான் வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ எப்பயுமே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது பேக் சைடு எடுத்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடணும். இது மாதிரி நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருப்போம். அந்த அளவுக்கு நம்ம ஃபோல்டு பண்ணி மடித்து அடிச்சிடலாம். பாருங்கள், சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன் நான். லைனிங் ப்ளவுஸ்னாலேவும் பிரச்சனை இருக்காது. ப்ள ப்ளஸ் இது வந்து பூனை சாரிங்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தைக்கிறதுக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக எப்படி தைக்கலான்றதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பேக் பார்ட்டில் உள்ள டாட்டை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். டாட் வந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு தான் இருக்கணும். நாலு இன்ச்சுக்குள்ளே இருந்தால் ஓகே தான். இந்த மாதிரி பேக் சைடு உள்ள பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் கிளாத் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் கட் ப ஸ்டிச் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா பூனம் கிளாத்துன்றதுனால அது வந்து தையல் தனியாக, நம்ம கிளாத்து தனியாக அந்த மாதிரி விழுக ஆரம்பிக்கும். அதுக்கு இந்த மாதிரி மூணு டாட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை என்ன பண்ணுறீங்க, அதில் சும்மா நார்மலாக ஒரு ரஃப் தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏன் அப்படின்னா நம்ம அடுத்து டாட் பிடிக்கும்போது கிளாத்தை மடித்து அடிக்கும்போது துணி வந்து விலகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்ஸு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அந்த டாட்டில் ஃபுல்லாக எல்லாமே நம்ம ஒரு ரஃப் தையல் போட்டுட்டோம் பாருங்கள். இப்போ சென்ட்ரு டாட்டு பிடிக்க போகிறோம். சென்ட்ரு டாட் பிடிக்கும்போது கிளாத் வந்து விலகாது. இப்போ ஒரு மூணு இன்ச் அளவுக்கு நான் டாட் பிடிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு சென்ட்ரு பார்ட் மார்க் பண்ணி அதில் ரெண்டே முக்கால் அளவுக்கு நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சென்ட்ரு டாட்டை பிடிச்சோம் அப்படின்னாலேவும் நார்மலாக நம்ம ஆம் ஹோல் கிட்ட ஒரு லைன் விழுகும். அந்த லைனை நம்ம பார்த்து ஏற்கனவே நம்ம தையல் போட்டதுனால பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நீட்டாக எவ்வளோ அழகாக நம்ம அந்த ஷார்ப்னஸ் இருக்குன்னு பாருங்கள். இப்போ ரெண்டையும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணும்போது ஒரு கால் இன்ச் அளவுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் முன்னாடி கிளாத்து விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா முன்னாடி பார்க்கும்போது அன்ஈவனாக இல்லாமல் ஒரே ஈவனாக இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸு. இது மாதிரி ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ அதை அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை கட் பண்ணிவிட்டு டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சின்ன நாட் போட்டீங்க அப்படின்னா அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், பார்க்க அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ அதை பெரட்டி விட்டு அந்த கிளாத் வந்து கீழே பார்க்குற மாதிரி இருந்து ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு மீதி உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ப நம்ம ஹூக் பட்டி கிட்ட பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. இதுக்கு தான் இந்த டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ ரெண்டு ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதில் இப்போ வந்து நம்ம வி பட்டி தைக்க போகிறோம். அது வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை ரெண்டரை இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கணும். இப்போ ஒரு தையல் போட்டு இந்த மாதிரி ஒரு ஹா கால் இன்ச் அளவுக்கு மடித்து ஓரத்தில் தையல் போடணும். தையல் போட்டுட்டு அதை ஒரு ஃபோல்டு பண்ணி நம்ம மடிச்சடிக்கும் போது கிளாத் அந்த நம்ம வி பட்டி வந்து தைக்கும்போது சில பேருக்கு வந்து ஹூக்கு மாட்டும் போது பிரிஞ்சிருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை இதில் வராது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி சென்டரில் ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா க்ரிப்பாக இருக்கும். இப்போ மீதி உள்ள கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். இந்த வி பட்டியை வந்து நம்ம மார்க் பண்ணுறது இது ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு மேலே கீழே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ள சென்டரில் உள்ள அதை மார்க் பண்ணிக்கலாம். அப்போ ஒவ்வொரு வி பட்டிக்கு இடையிலையும் ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்பு இருக்கணும். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, வி பட்டி வந்து ரொம்ப அகலம் இருக்கக்கூடாது அந்த வி பட்டியில். ஏன் அப்படின்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஊக்கு மாட்டும் போது அது துணி பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அந்த வியோட சைஸ் வந்து சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா துணி வந்து பிரியாமல் இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கை நம்ம வந்து எவ்வளோங்கிறத மார்க் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து இந்த மாதிரி கிளாத் இருக்குது, அதாவது நம்ம பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னா ரெண்டையும் ஒன்றா வச்சு அதில் எவ்வளோ அதிகமாக இருக்குன்றதையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை க ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு எனக்கு அதிகமாக இருக்குது. இப்போ அதை கட் பண்ணிவிட்டு நான் ஒரே அளவுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணும்போது ஒன்றரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து ஒரு தையல் போட்டுக்கிட்டே வாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாக ஃபோல்டு பண்ணியும் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கலாம். இந்த மாதிரி டிப்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா கழுத்து பீஸில் வச்சு கட் ப ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஹூக் மாட்டுற பட்டியிலேருந்து தான் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். பாருங்கள், ஹூக் பட்டியில் வச்சு நம்ம வந்து லைனிங்கும் மெயின் பீஸும் வச்சு நம்ம அடிச்சிருப்போம். அதில் வந்து லே ஓரளவுக்கு தையல் இருக்கும். அந்த தையல்லே நம்ம தச்சுக்கிட்டே வரணும். ரொம்ப பெருசாகவும் தைச்சிடக்கூடாது. அதே மாதிரி அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் உள்ள கிளாத் வந்து பேக் சைடு பார்த்து தான் இருக்கணும். ஃப்ரண்ட் சைடு பார்த்து இருக்கக்கூடாது, பேக் சைடு பார்த்து இருக்கணும். இது மாதிரி தைச்சி முடிச்சுட்டு எண்டில் வரும்போது ஒரு கால் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு அதை ஒரு ஃபோல்டு பண்ணி அதை வந்து மடிச்சு அடிச்சுக்கலாம். மடிச்சு அடிச்சுட்டு இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா அதாவது இந்த மாதிரி நெக்குக்கிட்டேலாம் வந்து நாச் போட்டுக்கலாம். சிஸ்ஸர் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அதை வந்து மடிச்சு அடிக்கும் போது நீட்டாக இருக்கும்.
இப்போ அதை இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஃபோல்டு பண்ணி அதை நம்ம வந்து மடித்து அடிச்சிருப்போம், அந்த கிளாத்தை ஃபோல்டு பண்ணி ரிட்டன் ஒரு ம ஒரு ஃபோல்டு பண்ணி அடித்தோம் அப்படின்னா கிராஸ் பீஸ் அடித்தது நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரே லென்த்தில் இருக்கும். நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணோமோ அதுலேருந்து எண்டு வரைக்கும் ஒரே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃபோல்டு பண்ணி ஒரே அளவுக்கு தைச்சிட்டு வந்துடலாம். பூனம் சாரி பொறுத்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தைக்கிறதுல தான் இருக்குது. அதோட நீட் நீட்டாக இருக்கிறத நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. என்ன ப்ளவுஸ்னாலுமேவும் ஸ்டிச்சிங்கில் மட்டும்தான் இருக்குது. கட்டிங்கை விட ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், இந்த கிராஸ் பீஸ் அடித்தது எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. இப்போ நான் இன்னொரு தையல், அதாவது அந்த எட்ஜில் உள்ளதில் இப்போ இப்போ வந்து என்ன ஃபேஷன்னா அந்த கிராஸ் பீஸ் வச்சு அடிக்கும்போது ஒரு தையலோடு நிப்பாட்டிடுறாங்க, அதாவது அடித்து திருப்புற மாதிரிக்கு. இப் நான் வந்து ரெண்டு தையல் போட்டுக்கிறேன், அப்போ தான் நீட்டாக இருக்கும். பூனை சாரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அடித்து திருப்புறது வந்து கொஞ் ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா பிரிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம வந்து கழுத்துக்கிட்டலாம் கிராஸ் பீஸ் வச்சு கொடுத்து அடித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு உழைக்கும். பிரியா பிரியாதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நாளைக்கு எக்ஸ்ட்ராவே உழைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பூனம் சாரி ப்ளவுஸ் எல்லாமேவும் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு அடித்தோம் அப்படின்னா நல்லது. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன்றதை பாருங்கள். சின்ன சின்ன சொ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே நீங்களும் ஃபாலோ பண்ணி தைச்சி பாருங்கள். இப்போ வந்து ஹேண்டு ஹேண்டு தைச்சிக்கலாம். சென்ட்ரு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நம்ம எங் அங்கே எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அது வரைக்கும் நம்ம இது மாதிரி லைட்டாக மெது மெதுவாக வச்சு பார்க்கணும். ரொம்ப வளைச்சி எடுக்கக்கூடாது, இது மாதிரி வச்சு பார்க்கணும். அங்கேருந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா சென்ட்ரு பார்ட்டை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ரைட் சைடும் அதுலேருந்து லெஃப்ட் சைடும் அந்த மாதிரி மா த தைக்கலாம். இல்லை அப்படின்னா இதை மாதிரி சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து எங்கே வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அது வரைக்கும் எவ்வளோ கிளாத் வருதுன்றதை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி பேக் சைடு வந்து அந்த ஆம் ஹோல் லைன் வரும்போதெல்லாம் நம்ம வந்து ஸ்லீவை வந்து ரொம்ப அப்படியே இழுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஸ்லீவ் இழுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். இல்லைன்னா ரொம்ப அப்படியே இழுத்த மாதிரி இருக்கும், அதோட ஸ்லீவோட ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தைச்சாச்சு. கா எந்த அளவுக்கு நீங்கள் ஆஃப் இன்ச் அளவுக்கு தைக்கிறீங்கன்னா அதே ஆஃப் இன்ச் அளவு தான் லாஸ்ட்டு வரைக்கும் இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு சைடும் பாருங்கள், ஷோல்டரும் ஸ்லீவும் ஒரே ஜாயினில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி ஸ்லீவுக்கு வந்து ரெண்டு ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அதோட சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆறு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஆறு இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இன்ச்சு வரைக்கும் நம்ம தையல் போட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ வந்து கீழே ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் அந்த தையல் வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம் எங்கே ஜாயிண்ட் வருதுன்னு, அந்த தையலில் கரெக்டாக வச்சுக்கோங்க. இது மாதிரி வச்சுக்கிட்டு லைட்டாக ஸ்ட்ரைட்டன் பண்ணிங்க அப்படின்னா நம்ம த்ரீ இன்ச் அளவுக்கு போட்ட தையல்லேருந்து கரெக்டாக ஒரு லைன் விழுகும். இப்போ அந்த ஆம் ஹோல்கிட்ட ஜாயிண்ட்டு சைட் ஜாயின் பாருங்கள். அதே மாதிரி கீழே உள்ள கிளாத் வந்து மேலே பார்த்த மாணிக்கு தான் இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா சைடில் வந்து ஆம் ஹோல் சைடில் வந்து அதாவது ப்ளவுஸ் ரெண்டு அந்த ப்ளஸ் பா ப்ளஸ் மார்க்குன்னு சொல்லுவோம், அது வந்து அவ அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஒரே ஈவனாக இருக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கீழேருந்து நம்ம வந்து த தச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாலுமே அதே மாதிரி நீட்டாக இருக்கும். இல்லை ஹேண்ட்லேருந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாலுமே நீட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. பூனம் சாரி ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி சின்ன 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 டிப்ஸு யூஸ் பண்ணி நீங்களும் அழகாக தச்சு கொடுங்க கஸ்டமருக்கு. பாருங்கள், அந்த ப்ளஸ் பாயிண்ட்டு சொன்னேன்னா அது பாருங்கள் எவ்வளோ அதே மாதிரி ப்ளஸ் மார்க் மாதிரி இருக்குன்னு. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நீட்டாக தச்சிருக்கோம் அப்படின்றது தான் அர்த்தம். இந்த வீடியோ புடிஞ்சு புரிஞ்சு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.